என்னது, ஒரு பன்னிக்குட்டி பீர் குடிச்சிட்டு போய் பசுமாட்டோட சண்டைக்கு போச்சா? அட ஆமாங்க. Welcome to green frog. இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். சாதாரணமாக பன்றிகள் அப்படின்னாலே அடிக்கடி பசியால் உணவு தேடுமா. ஸோ அந்த இடத்துல சுட்டிக்கிட்டு இருந்த ஒரு பன்றி உணவு தேடி போன இடம் தான் ஒரு பப்பு. இந்த பப்பு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம்னா போர்ட் ஹெட்லேண்ட் வெஸ்ட் ஆஸ்திரேலியாவில் இருக்குது. அங்கே வந்த கஸ்டமர்ஸ் வந்து பியர் கேன்களை மறந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த இடத்துல சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருந்த அந்த பன்னி மொத்தம் பதினெட்டு பியர் டின்களை திறந்து கொடுத்துதான். ஸோ இது எப்படி இந்த பியர் டின்களை ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அது என்ன பண்ணியிருக்குன்னா அதோட பல்லால கடிச்சு அதை ஓப்பன் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு பியர் டின்களை குடிச்சிட்டு ஒரு பசுமாடு கட்டி வச்சிருந்தாங்களாம். அந்த பசுமாடு இருக்கு இல்லைங்களா, அந்த பசுமாடுகிட்ட போய் தலைமை சண்டை போட்டிருக்கான். சண்டை போட்டுட்டு அவனே மயங்கி கீழே விழுந்துட்டான். ஸோ அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த மக்கள் அனிமல் ரெஸ்கியூ அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த பன்றியை பற்றி சொல்லி அங்கே வந்து அதனை அறிந்து வந்த அனிமல் ரெஸ்கியூ அதிகாரிகள் வந்துட்டு அந்த பன்றியை பாதுகாப்பான இடத்திற்கு இழுத்து சென்றார்களாம். இந்த சம்பவம் அப்போ Drunk pig Fight அப்படிங்கிற தலைப்புல உலகம் முழுக்க வைரலாயிருக்கு.
அறியாமை விலங்குகளுக்கும் பிரச்சனை தரும். மனிதர்கள் பயன்படுத்தும் பொருட்கள் விலங்குகளுக்கு பிரியமானதாக இருந்தாலும் அவை ஆபத்தானது கூட ஆகக்கூடும். ஸோ இந்த ஆச்சரியமான சம்பவம் பற்றி உங்களுக்கு தெரிந்த விஷயம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. இந்த இது போன்ற வினோதமான வீடியோ உண்மை நிகழ்வுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video guys.